Friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் பன்சி ரவா போட்டு நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். நம்ம அரிசி பொங்கல் மாதிரியே இருக்கும். நம்ம ரவா பொங்கல் செய்வோம்ல, அதே மாதிரி தான், ஒன்றும் மாறுதெல்லாம் கிடையாது. இதில் தண்ணி வந்து ஒன்றுக்கு மூணுங்கிற அளவு நம்ம ரவா ஊற்றுவோம்ல, அதே மாதிரி தான் இதுக்கும் தண்ணி ஊற்றணும். நல்லா வறுத்துட்டு செய்ய போகிறோம். செய்ய ஆரம்பிச்சிடலாமா? பாசிப்பருப்பு மட்டும் நம்ம முதல்ல வந்து குக்கரில் வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஒன்றரை டம்ளர் செய்ய போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து எப்போதும் போல் நம்ம பாசிப்பருப்பு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து முக்கால் டம்ளர் வச்சேன், இப்போ ஒரு டம்ளராக தண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது வந்து எப்போதும் போல் நம்ம வேக வைக்கிற மாதிரி அதே அளவில் வேக வச்சா போதும். இந்த பொங்கலுக்கு ஒரு சட்னி ஒன்று அரைக்கிறேன் பாருங்க, நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு முதல் வதக்கிக்குவோம். அப்புறம் வந்து பொட்டுக்கடலை தேங்காய் சேர்த்து வதக்கி அரைக்க வேண்டியதுதான். இந்த சட்னி நல்லாயிருக்கும். இந்த பொங்கலுக்கு இது செம காம்பினேஷன். இது தோசைக்கு செமையாக இருக்கும். நல்லா வெங்காய தோசை ஊற்றி இந்த சட்னி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பொட்டுக்கடலை போடணும். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சா இப்போ பொட்டுக்கடலையை போட்டுக்குவோம். போதும். தேங்காய் வேறு போடுறோம்ல, அந்த தக்காளி புளிப்பு இருக்கணும். பொட்டுக்கடலையும் தேங்காய்லாம் நிறைய போட்டிங்கன்னா அந்த புளிப்பை எடுத்துரும். அடுத்தது தேங்காய் ரெண்டும் போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ம் அவ்வளோதான், ஒரு ஒரு நிமிஷம்தான். ஆஃப் பண்ணிடுவோமா? இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். இந்த ரவாவை வறுத்துக்கணும். நம்ம எப்போதும் வறுக்கிறோம்ல ரவாலாம், அந்த மாதிரி தான் வறுத்துக்கணும். உப்புமாக்கு வறுக்கிறோம்ல, அது மாதிரியே வறுக்கணும். ஒரு டம்ளர் போட்டோம்னா அரை டம்ளர். இது நல்லா வறுத்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இது நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இந்த ரவா. இது நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. இதை எடுத்து வச்சிருவோம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இந்த நெய்யில் ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்குவோம், அப்புறம் தாளிப்போம். ஏன்னா அதில் தண்ணியில் கொதிக்க ஒன்றும் இல்லை, இது வெந்து போயிடும். அப்புறம் முந்திரி பருப்பு கிறிஸ்பியாக இருக்காது. அதுக்கு தான் மொதல் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ம் போதும். இப்போ மிளகு போட்டுக்கலாம். மிளகு வெடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஜீரகம் போடணும் பொங்கல் தாளிக்கும் போது. எப்போதுமே ஒரு கரண்டி இப்படி பிடிச்சிக்கிட்டோம்னா மிளகு வெடித்து வெளியில் தெரிக்காது. கடுகு போட்டுவிட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சிங்கன்னா வெடிக்காது, வெளியில் வெடிக்காது. இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம், பெருங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, இன்னும் கொஞ்சம் கூட பெருங்காயம் போடலாம். இப்போ வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு மூணுங்கிற ரேஷியோவில் நான் ஊற்றுறேன். ஜீரகம் வந்து கருகிடக்கூடாது, இல்லாட்டி மருந்து வாசனை அடிக்கும். இப்போ நல்லா தண்ணி கரெக்டாக அளந்து ஊற்றிட்டோமா. இப்போ உப்பு போட்டுப்போம். கல் உப்பு போடுறேன். ஏன்னா நீங்கள் அப்புறமே தண்ணியில் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம மொதல் பாசி பருப்பை தான் போடணும். இது கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பாசி பருப்பை நம்ம போட்டுடலாம். கொஞ்சோண்டு இருகலாக இருக்கும், அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்புறம் ஊற்றணும். இது உள்ளே டேரெக்டாக போட்டிங்கன்னா அதில் அவ்வளோ தண்ணீரை நம்ம வந்து மசிக்க முடியாது இப்போதைக்கு. நான் ஏன் ரொம்ப பாசி பருப்பில் தண்ணி ஊற்ற வேணாம்னு சொன்னேன்னா, அந்த பாசி பருப்பு வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது பார்த்தீங்களா? இதுமாரி வாயில் தென்படும் போது நான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி வச்சிட்டிங்கன்னா கஞ்சி மாரி ஆயிடும். அதுக்கு தான் தண்ணியில் கரைச்சி கரைச்சி ஊற்ற வேண்டியது. அதில் வச்சு நம்ம இது பண்ண வேண்டியதில்லை.
ஏன்னா பாசி பருப்பு நம்ம முதல்ல எடுத்து வச்சிடறோம்ல வெந்து, அது வந்து இறுகி போயிடும் ஆறி. இப்போ ரவாவை போட்டுடலாம். இது நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இந்த ரவா. இப்போ எடுக்கையில் இந்த பாசி பருப்பு தனித்தனியாக தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு தான் வந்து நான் தண்ணியை கம்மியாக ஊற்றி வேக வைக்க சொல்கிறது. தெரியுதா? இது நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி தெரியாது, நல்லா கரைஞ்சி கஞ்சி மாரி ஆகிடும். அது நல்லாவே இருக்காது பொங்கல். ம் இப்போ வந்து நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு போடுறதுனா கூட போட்டுக்கலாம். ஏன்னா கரெக்டாக இருக்குது, நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணி வைப்போம். அது கொஞ்ச நேரம் தம் ஆகணும். லோ ஃப்ளேமில் வச்சிடணும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக வேகும் உங்களுக்கு. அவ்வளோதான். பார்க்குறதுக்கு நல்லா அரிசி பொங்கல் மாதிரியே இருக்கு பாருங்க. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். சாப்பிட போகும்போது கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி பருப்பு வறுத்தோம்ல, அதையும் போட்டுருவோம். இதில் இஞ்சிலாம் போடலாம், பசங்க சாப்பிட மாட்டாங்க இஞ்சி போட்டால், அதனால் நான் போடுறதில்ல. கொத்தமல்லி தழை போடலாம், அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது பசங்க. அவ்வளோதான், பொங்கல் ரெடி. ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட போகும்போது கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். சட்னி அரைச்சி தாளித்து ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பன்சி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சட்னி அரைச்சி தாளிச்சிட்டேன். சாப்பிடுமா? நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுறேன். பசங்களாம் ஒன்றும் இன்னும் ரெடி ஆகலை. லீவுனாலே லேட்டாக தான் எழுந்துச்சு, லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருந்தால் நம்மளுக்கு பசி வந்துடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றலாம். பெரியவங்க நாமளாம் சாப்பிட்டோம்னா பசங்க எழுந்திரிச்சு பொறுமையாக சாப்பிட்டோம். அந்த பொங்கல் பார்த்தீங்களா, நம்ம அரிசி பொங்கல் மாதிரியே இருக்கு பாருங்க. அந்த டேஸ்ட்டும் அப்படியே தான் இருக்கும். இந்த சட்னி தான் மெயின் இந்த பொங்கலுக்கே.
சொன்னல, செம டேஸ்ட்டு. சாம்பார் தேங்காய் சட்னி கூட நல்லாயிருக்கும். எல்லா நாளும் நம்ம சாம்பார் வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால் இந்த மாதிரி வெறும் தேங்காய் சட்னி இதுக்கு செட் ஆகாது. இந்த சட்னினா தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்ததுனால புளிப்பு உரப்புமா நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பொங்கல் இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் செய்யுங்க. பசங்க வந்து வித்தியாசம்லாம் எதுவுமே தெரியாமல் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் செய்கிறதெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். நான் நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன், எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய பழைய வீடியோலாம் போய் பாருங்கள். Okay friends, bye.